வணக்கம். ஸ்ரீ சக்தி விநாயகர் ஜோதிடம் ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, பிப்ரவரி மாதத்துல கன்னிராசி பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு ஞானத்தின் உச்சம். எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும், புதுசு புதுசா கத்துக்கணும், நம்ம கிட்ட வந்து ஒரு 4 பேர் ஐடியா கேட்கணும், நம்ம எடுக்கிற முடிவு ஒரு தெளிவான முடிவா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஏன்னா அது மட்டும் இல்லாம கன்னிராசி பொறுத்தளவு ஒரு பேச்சு தன்மையில எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை அவங்க கிட்ட அதிகமா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாசத்துல நம்ம நினைச்சது நடக்குமா, நம்ம போற வழியில் கரெக்டா தப்பா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்ப இந்த கோச்சாரப்படி கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோங்க. இப்ப பிப்ரவரி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கன்னி ராசியில கேது பகவான் இருக்குங்க. அது இல்லாம உங்களுக்கு 4ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசியில சுக்கிர பகவானும், 5ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் செவ்வாயும் சேர்க்கை, 6ஆம் இடத்துல சனி பகவானும், 7ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவானும், 8ஆம் இடத்துல மேச ராசியில குரு பகவான் இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கிரக நிலைகளோட அமைப்பு. இப்ப உங்க ராசிநாதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் 5ஆம் இடத்துல புதன் பகவான், சனியோட சாரத்துல சூரியனும் செவ்வாயும் புதனும் 3 கிரகங்கள் ஒன்னா சேர்ந்திருக்கு. இப்ப அது இல்லாம உங்க ராசியில வந்து கேது இருக்கிறதுனால ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு விடாது. ஒரு குழப்பங்கள், தடுமாற்றங்கள், ஒரு பிரச்சனைகள் இது எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் என்ன ஒண்ணுன்னா எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கும். ஆனா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு யோசிச்சு முடிவு எடுங்க. அப்படி நீங்க முடிவு எடுக்கும் போது கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வரும். அது இல்லாம உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா துலா ராசி பகவான், அந்த துலா ராசியோட சுக்கிரன் வந்து அதிபதிங்க. இப்ப அந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானோட வீட்டுல, அதாவது தனுசு ராசியில இருக்கு. சுபகாரியங்கள் கைக்கூடி வரும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கல்வியில மாணவர்கள் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். நீங்க மத்தவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா அது செயல்படுத்தலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். இவர்கிட்ட நம்ம போனா, கன்னிராசிக்கிட்ட காரங்க கிட்ட நம்ம போனோம்னா கண்டிப்பா அவங்க சொன்னா நமக்கு நல்லது நடக்கும், அவங்க கிட்ட போனா ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் செவ்வாய் புதன் சேர்க்கை. அப்படி சூரியன் புதன் சேர்க்கை இருக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அது நல்ல தீர்வுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு விஷயத்த நீங்க ஒரு முடிவு எடுக்காம யோசிச்சு பண்ணும்போது அது உங்களுக்கே வந்து வினையா மாறிடும். அது 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு எப்படின்னா, நம்ம கிட்ட வந்து நல்ல விதமா சிரிச்சு பேசுவாங்க, நம்புற மாதிரி பேசுவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உறவினர்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், இல்லை நம்ம தெரிஞ்சவங்களா இருக்கலாம். நீங்க அவங்க மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழு நம்பிக்கை வச்சிருப்பீங்க. ஆனால் அந்த நம்பிக்கையை வந்து நீங்க அவங்க வந்து இதை பயன்படுத்த முடியாம போகலாம். நம்ம நம்பினவங்களை நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிறது ஒரு தர்ம சங்கடங்கள் உங்களுக்கு வரலாம். அது எல்லாமே நீங்க உங்களுடைய ஒர்க்கு, உங்களுடைய வேலை, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு, நீங்க உங்க மேல நம்பிக்கை வச்சு நீங்க எடுத்து பண்ணும்போது கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான். என்னன்னு கேட்டீங்கன்னா கலஸ்தர காரகத்துல 7ஆம் பகவான் ராகு இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகளை வந்தாலும் அதை விட்டு கொடுத்துட்டு போறது நல்லதுங்க. சுபகாரியங்கள் கைக்கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம வந்து பாத்துட்டீங்கன்னா வீட்டுல வந்து திருமணத்துக்காக நம்ம ஸ்டெப் எடுத்தோம்னா அது கண்டிப்பா நடக்கும். ஆனா என்ன ஒண்ணுன்னா அது எடுத்தோம்னா அது கண்டிப்பா முடிச்சிடணும். இப்போ ஒரு நிச்சயம் ஒரு என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டு ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் ஒரு 8 மாசத்துக்கு அப்புறம் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் மாறலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா எப்பவுமே இந்த கன்னிராசிக்காரங்க ஒரு ஈர்க்குத்தன்மை, ஒரு கலை உணர்வு, தனக்கு பிடிச்ச ஆசையான விஷயங்கள் தனக்கு தக்க வச்சுக்கிற மாதிரி லவ் மேரேஜுகள், தான் விருப்பப்படி பொண்ணோ பையனோ மேரேஜ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஆனா இந்த காலகட்டத்துல எதுக்கு எடுத்தாலும் ஆசைப்படுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு தான் எல்லாமே தெரியும், நான் ஆசைப்பட்டதை அடைஞ்சே தீருவேன் அப்படிங்கிற ஒரு தனித்தன்மை உங்களுக்குள்ள தோண ஆரம்பிக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவு எடுக்காம யோசிச்சு நீங்க முடிவு எடுக்கும் போது உங்களுக்கு உங்களோட லைஃப்ல நல்ல மாற்றங்கள் வரும். அது இல்லாம 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளமோ இல்லை எலும்பு சம்மந்தப்பட்டதோ இல்லை நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். எதிர்பார்க்காத விஷயங்கள் திடீர் திருப்பமாக கூட நமக்கு அமையலாம். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இப்ப 5ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறதுனால வந்து பாத்துட்டீங்கன்னா பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் வரலாம். இப்போ ஆல்ரெடி ஒருத்தருக்கு நம்பி நீங்க பணம் கொடுத்துருக்கீங்க, கடன் கொடுத்துருக்கீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் திரும்பி எதிர்பார்க்காத டயத்துல உங்ககிட்ட வந்து பணம் கொடுக்கலாங்க. உங்க வெளியே கொடுத்த பணமோ இல்லை பொருளோ அது உங்களை நம்பி உங்ககிட்ட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை மட்டும் நீங்க கவனமா பார்த்துட்டீங்கன்னா நீங்க நினைச்ச காரியங்கள் கைக்கூடி வரும். அதே மாதிரி வண்டி வாகனம் ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தால் தாராளமா நீங்க இந்த காலகட்டத்துல வண்டி வாகனங்கள் அது மாதிரி வாங்கலாம். தொழில நல்ல முன்னேற்றங்கள் வரும்.
மற்றவங்க நம்பி நீங்க இறங்கி எதுவும் தொழிலில் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம உங்களை நம்பி நீங்க எது இறங்கி நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். தொழில நல்ல முன்னேற்றங்கள் வரும். இப்போ ஆல்ரெடி ஒரு இடத்துல நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நான் இந்த இடத்த விட்டுட்டு புது இடத்துக்கு நான் மாறலாம்னு இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. உங்களுக்கு நீங்க கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சே தீரும். உங்களை மேல அதிகாரிகளோட சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள். இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து வெளிநாட்டுல வந்து நான் இருக்கேங்க, என்னால் வந்து வேலை ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன், என்னால் அந்த கம்பெனியை ரன் பண்ண முடியல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கட்டாயம் இப்போ வந்து ஒரு திருப்பு முனையா ஒரு அந்த தொழில் வந்து பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கட்டாயம் இருந்தே தீரும். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க மற்றவங்களை நம்பி இருக்கும்போது வந்து பார்த்துட்டீங்கன்னா அவங்க உங்களை ஏமாத்திட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கும். இப்போ அந்த எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் இந்த மாதம். அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல ராகு இருக்கு. கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசியில இருக்கிறனால ஒரு பிரச்சனைகள் கொடுத்தாலும் அது சமாளிக்கக்கூடிய திறமைங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா விநாயகரோட வழிபாடுகள் கட்டாயம் இருக்கணும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இல்லைன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அது வரலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து அகல்கால் வைக்காம, இதை விட அது பெருசு அதை விட அது பெருசுன்னு சொல்லிட்டு அகல்கால் வைக்காம பார்த்துக்கோங்க. ரெண்டாவது கடன் வாங்கி எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது நீங்க பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்துட்டு போறது நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா வீட்டுல சுபகாரியங்கள் கைக்கூடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா 6ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சுபகாரியங்கள் கைக்கூடி வர்றதுக்கும், ஒரு வீடு கட்டுறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, திருமணம், சொந்த தொழில், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த மாதத்துல நடக்கும். அது நீங்க முழுமையா பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு தானம் தர்மம் அது மாதிரி நீங்க பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய செல்வாக்கும் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு விஷயம் நீங்க பண்ணும்போது மற்றவங்களை சார்ந்து எதுவுமே நீங்க பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்ககிட்ட நல்ல விதமா பழகிட்டு உங்ககிட்ட நல்ல விதமா சிரிச்சு பேசிட்டு பின்னாடி போய் உங்களை பத்தி குறை சொல்லிட்டு போகலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா எது பண்ணாம யோசிக்காம நீங்க பண்ணும்போது அது உங்களுக்கே வந்து பாதிப்பா வந்து முடிஞ்சிடும். இப்ப வந்து நம்ம என்னதான் கிரக நிலைகளோட கோச்சாரப்படி நம்ம பார்த்துட்டு இருந்தாலும் நம்ம சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசா புத்திகள், நமக்கு நடக்கக்கூடிய கிரக நிலை அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்து உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கேட்டு நீங்க தெரிஞ்சு அதனோட வழியில் நீங்க போங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி என்கிட்ட நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா WhatsApp நம்பருக்கு உங்களுடைய ஜாதகம் அனுப்பி விட்டுட்டு கீழே வர நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத தருங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.